ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஹேவிளம்பி ஆண்டு சித்திரை திருவாதிரையில் ராமானுசரின் 1000வது ஆண்டு திருநக்ஷத்திரத்தை முன்னிட்டு வெளியிடப்பட்ட எத்திராசன் வாழி எத்திராசன் வாழி எனும் நூலில் பல மகா வித்வான்களால் ராமானுஜரின் வைபவம் மற்றும் அவரை பற்றின ஸ்தோத்திரங்களுக்கு அருளப்பட்ட விளக்க உரைகளையும் அனைவரும் அறிந்து கொள்ளும்படி Yenthai Ramanujamuni Kainkarya Sabha சார்பாக அடியார் குழாங்களுக்கு அர்ப்பணிக்கிறோம். ஸ்ரீ ஊவே மகாவித்வான் பெருமாள் கோயில் பிரதிவாதி பயங்கரம் அண்ணங்கராச்சாரியர் சுவாமி எழுதி அருளிய ஸ்ரீ ராமானுஜர் வைபவம். ஆதிசேஷன் ஸ்ரீ ராமானுஜராக அவதரித்தல். ஆளவந்தார் திருவடிகளில் ஆசிரயித்த முதலிகளில் பெரிய திருமலை நம்பி என்னும் ஆசிரியர் திருமலை திருப்பதியிலே திருவேங்கடமுடையான் அடிக்கீழ் கைங்கரியம் செய்து கொண்டு வாழ்ந்து வருகின்றார். அவருடன் பிறந்த பெண் பிள்ளைகள் இருவர். அவர்களுள் ஸ்ரீ பூமி பிராட்டியார் என்கிற மூத்தவள் ஸ்ரீபெரும்புதூரில் ஆசூரி கேசவ பெருமாளுக்கு வாழ்க்கைப்பட்டிருந்தாள். பெரிய பிராட்டியார் என்கிற இளையவள் மழலை மங்கலத்தில் கமலநயன பட்டரை திருமணம் புணர்ந்தாள்.
இவ்விருவரும் தம் தம் புக்ககங்களிலே வாழுங்காலையில் ஆதிசேஷன் இவ்விருள் தருமா ஞாலத்தை தெருள் தருமா ஞாலமாக்குவதற்காக இந்நில உலகத்திலே அவதரிக்க வேண்டி ஸ்ரீபெரும்புதூரில் ஸ்ரீ பூமி பிராட்டியாருடைய திருமருவு கருவிலே புகுந்து கலியுங்கெடுங் கண்டு கொன்மின் என்ற ஆழ்வார் பாசுரத்தை சார்த்தகமாக்குவான் சித்திரையில் செய்ய திருவாதிரை நன்னாளில் திருவவதரித்தனன்.
அறுசமயச் செடியதனை அடியறுக்கவும் அடர்ந்து வரும் குதுட்டிகளை அறுத்துறக்கவும் செருகலியை சிறிது மர தீர்த்துவிடவும் தென்னரங்கர் செல்வம் முற்றும் திருத்தி வைக்கவும் மறையதனில் பொருளனைத்தும் வாய்மொழியவும் மாறனுரை செய்த தமிழ்மறை வளர்க்கவும் அழகாரும் அனந்தாழ்வான் அறமிகு நற்பெரும்புதூரில் இங்கனே ஏழ்பாறுமுய்ய வந்துதித்தருளின நன்னாளானது. ஆழ்வார்கள் தங்கள் அவதரித்த நாட்களிலும் வாழ்வான நாள் நமக்கென்று நாற்றிசையும் கொண்டாட நின்றது. இத்திரு நன்னாளின் சிறப்பை மணவாள மாமுனிகள் ஒரு சீரிய செய்யுளினால் வெளியிட்டருளியுள்ளார். அதாவது சங்கர பாகர யாதவ பாட்ட பிரபாகரர் தங்கள் மதம் சாய்வுறவாதியர் மாய்குவரென் சதுமறை வாழ்ந்திடு நாள் வெங்கலி இங்கினி வீறு நமக்கிலை என்னு மிகத் தளர்நாள். மேதினி நஞ்சுமையாறு மெனத்துயர் விட்டு விளங்கிய நாள். மங்கையராளி பராங்குசமுன்னவர் வாழ்வு முளைத்திடு நாள். மன்னிய தென்னரங்காபுரி மாமலை மத்து முவந்திடு நாள். செங்கையல் வாவிகள் சூழ்வயல் நாளும் சிறந்த பெரும்புதூர் சீமானி இளையாழ்வார் வந்தருளிய நாள் திருவாதிரை நாளே என்பதாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிகொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே.